ஜனநாயகம் ஒவ்வொரு குரலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நியாயமான பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் சமீப காலமாக இந்திய நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் குரல் ஒடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் வசிக்கும் சுமார் 7 கோடிக்கும் அதிகமான மக்களின் உரிமைகளுக்கு பாதுகாவலர்களாக 39 எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வருகிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டிற்கான நியாயமான கோரிக்கையை முன்வைத்த போது ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களவை உறுப்பினர்களை பார்த்து ஜனநாயகமற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் என இழிவுபடுத்தி தமிழ்நாட்டு மக்களை அவமதித்திருக்கிறார். 39 மக்களவை உறுப்பினர்கள் இருக்கும் பொழுதே நம்மை அவமதிக்கிறார்கள் என்றால் நமது மக்களவை தொகுதிகள் குறைக்கப்பட்டால் என்ன நடக்கும்? நமது மக்களவை தொகுதிகளை குறைக்கவும் அவர்களுக்கு சாதகமான மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளை அதிகரிக்கவும் திட்டமிட்டுள்ளன. நமது குரலை நசுக்கி அவர்களின் குரல் மட்டும்தான் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். தமிழ்நாட்டின் குரல் வலுவிழந்தால் நமது உரிமைக்காக எப்படி போராடுவோம்? நம் மொழியை, நம் கலாச்சாரத்தை, நம் அடையாளத்தை எப்படி பாதுகாப்போம்? இது தொகுதி எண்ணிக்கைகள் பற்றியது மட்டுமல்ல, நமது நாட்டின் எதிர்காலத்தை பற்றியது. இப்போது நீங்களே சொல்லுங்கள், அமைதியாக ஒதுங்கி இருக்க போகிறீர்களா அல்லது அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடப் போகிறீர்களா?